தமிழ் சினிமாவில் நகைச்சுவையில் goundamani senthilுக்கு பிறகு கொடிகட்டி பறந்தவர் வைகை புயல் vadivelu. goundamani senthil நடித்த படங்களில் துணை நகைச்சுவை நடிகராக களமிறங்கியவர் இவர். ஒரு கட்டத்தில் வடிவேலுவை ஏளனமாய் நடத்தியதாக goundamani பற்றி ஒரு சில பிரபலங்கள் கூறியிருந்தனர். அவர்களின் வாய்ப்பு குறைய தொடங்கவே வடிவேலுவின் ஆதிக்கம் அதிகமானது. எண்ணிலடங்கா படங்களில் நடித்து மக்களின் பேராதரவை பெற்று இவர் விளங்கினார். சினிமாவில் இருக்கும் அத்தனை முன்னணி நடிகர்களின் படங்களிலும் நடித்திருக்கிறார். தன் உடல் மொழியால் அனைவரையும் சிரிக்க வைப்பவர். விதவிதமாக முக பாவனைகளை மாற்றிக்கொண்டு நகைச்சுவை செய்வதில் வல்லவர். இந்த நிலையில அவரை ஹீரோவாக ஏற்றுக்கொண்ட திரைப்படம் என்றால் imsai arasan இருபத்தி மூணாம் புலிகேசி. அந்த படத்தை சிம்புதேவன் இயக்கினார். அந்த படம் வடிவேலுவுக்கு மேலும் பல புகழை பெற்றுத் தந்தது. ஆனால் முதலில் அந்த படத்தில் vadivelu நடிக்க இஷ்டம் இல்லாம தான் இருந்தாராம். சிம்புதேவன் பல முறை பேசி அதன் பிறகு வடிவேலுவை சம்மதிக்க வைத்திருக்கிறார். அது மட்டுமில்லாமல் வடிவேலுக்கு முன்பு imsai arasan படத்தில் முதலில் நடிக்க இருந்தது jayaram மற்றும் prabhudevaவாம். ஆனால் அவர்களிடம் கேட்டதற்கு ஏதோ காரணத்தால் அவர்களால் நடிக்க முடியவில்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனா prabudeva மற்றும் jayaram ஆகிய இருவருமே அந்த கதாபாத்திரத்துக்கு பொருத்தமானவர்கள் தான். இருவருக்குமே ஹியூமர் சென்ஸ் அதிகமாகவே இருக்கும். அதனால் பெரிய வித்தியாசம் எல்லாம் இருந்திருக்காது. ஓகே வீவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cinetimez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.